இலங்கையின் கிழக்கே அம்பாறை மாவட்டம் kalmunai யில் இடம்பெற்ற sajith premadasa வின் பிரச்சார கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரிசாட் பதியுதீன் மற்றும் ரவூப் ஹக்கீம் ஆகியோரின் அணியினர் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தின் போது வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டவர்கள் தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டுள்ளனர். முன்னதாக ஜனாதிபதி வேட்பாளர் sajith premadasa வுக்கு ஆதரவு தெரிவித்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ரவூப் ஹக்கீம் மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது மட்டக்களப்பில் இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி வேட்பாளர் sajith premadasa வுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது ரவூப் ஹக்கீம் உரையாற்றுகின்ற வேளை திடீரென்று கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது அவரது கட்சியினர் மற்றும் ஆதரவாளர்கள் ஹக்கீமின் பாதுகாப்பிற்காக அவரை சுற்றி சூழ்ந்து காணப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் ஹக்கீம் தனது உரையினை மிக சுருக்கமாக முடித்து அமர்ந்தார். இதேவேளை கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அக்குரணையில் நடந்த பிரச்சார கூட்டத்திலும் ஹக்கீமுக்கு எதிர்ப்பு வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் சர்வதேசத்தின் அவதானம் இலங்கையின் பக்கம் திரும்பியுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச நாடுகள் பல ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள வேட்பாளர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தமது ஆதரவினை வெளியிட்டு வருவதுடன் இந்தியா நேரடியாக களமிறங்கியுள்ளது. தென்னிலங்கை அரசியல் இவ்வாறு சூடுபிடித்துள்ள நிலையில் மறுபக்கம் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் sajith premadasa வை ஆதரிக்கும் நிலைப்பாட்டினை இலங்கை தமிழரசு கட்சி அறிவித்துள்ளது. தமிழ் மக்களின் உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என தமிழ் தேசியத்தின் சார்பில் பொது வேட்பாளராக ப அரியநேத்திரன் களமிறங்கியுள்ள நிலையில் அரியநேத்திரன் போட்டியிலிருந்து வெளியேற வேண்டும் எனவும் தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரனின் பகிரங்க அறிவிப்பு வெளியாகியிருந்தது. தமிழ் மக்களுக்கு முக்கிய கட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காணப்படுவதாக அரசியல் தலைவர்கள் நாளாந்தம் அறிவிப்புகளை வெளியிட்டு வரும் நிலையில் இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம் தமிழ் மக்கள் மத்தியில் காணப்பட்ட அமைதியின்மையினை சீர்குலைத்துள்ளது. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பதானது இதுவரை காலமும் தெற்கு பகுதியினர் எம்மை ஏமாற்றியமைக்கு பதிலடி வழங்குவதாகும் என்று வடமாகாண சபையின் முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எம்மை இதுவரை காலமும் ஏமாற்றி வந்த தென்னவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளோம். இந்த தேர்தலை தென்பகுதியினரை சிந்திக்க வைக்கும் ஒரு தேர்தலாக மாற்றியுள்ளோம். நாடு நலம் பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதனை நாங்கள் தெளிவாக காட்டவிருக்கின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.